ஓ சிங்க புதுசா கட்டிக்கிட்ட ஜோடிதாருங்கப்பா ஹலோ வணக்கம் பாசு நல்லா இருக்கீங்களா இது வரைக்கும் நல்லா இருந்து இருப்பீங்க இனிமே நல்லாவே இருக்க மாட்டீங்க அதான் தேடுத்துட்டு வந்து மாட்டிட்டிங்களே அப்புறம் எப்படி நல்லா இருக்க முடியும் என்ன கோமதி நான் சொல்றது சரிதானே சரி சரி முறைக்காத விஷயத்துக்கு வரேன் என் பேரு கைர கைலாசம் போயா கையை காட்டு கைரே பார்க்கலாம் அட போயா அட காட்டு தம்பி கையை கடிச்சிர மாட்டேன் என்ன தம்பி கையில ரேகைய காணா தப்பு தண்டா இது பண்ணீங்களா உண்மையா சொல்லுங்க கோமதி இருக்குன்னு மறைக்காதீங்க சும்மா சொல்லுங்க ஒண்ணும் பண்ணலையா என்ன குசு குசுன்னு ஒண்ணு இல்ல கோமதி சும்மா ஆயில் அதிகபட்சம் தான் நினைக்கிறேன் இந்த படம் முடியதுக்கும் உயிர் பிரிக்கும் சரியா இருக்கும் என் ஜோசி பொய் சொல்லாது நான் சொன்ன கண்டிப்பா பலிக்கும் எழுதி எழுதிருக்கு அதை யாரால மாத்த முடியும் சரி தம்பி

டவுளே ஹே நான் உன் பேரு ஜென்சி ஜென்சி டோ அவனை லவ் பண்றியா ஆமா ஐயா இவங்க எங்க இருந்து வெளியில போனாதானே ஆமா இல்ல சேர விட மாட்டே சங்கு தான் うん வா ஆமா அவனுங்க ரெண்டு பேருக்கிட்டையும் கொஞ்சம் ஜாக்கிரதையாவே இரு மது அருந்துதல் உடல் நலத்திற்கு கேடு பி சேஃப் டோன்ட் ட்ரிங்க் அண்ட் டிரைவ் பாதுகாப்பாக இருப்பீர் மது அருந்துவிட்டு வாகனம் ஓட்டாதீர்

கண்ணுல கொல்லி கட்டிய வைக்கல வாசல் கூட்டலாம் கோலம் போடலாம் கற்பூரம் காத்தலாம் சாமி கும்படலா எங்க சாஸ்திர சம்பிரதாய பண்ணலாம் ஆனா காசு மட்டும் கொட்டோ கொட்டுன்னு கொட்டுது அது என்ன

ஆஷுபத்திரியே டாஸ்மாக்குதான் அங்க போனா எங்க கால் நடுக்கும் எல்லாம் நிக்கும் அப்படிப்பட்ட சஞ்சீவனி மூலிகையே தியேட்டரில் வச்சால் தியேட்டரே ஹவுஸ்ஃபுல் ஆயிடும் படோ நூறு நாள் ஓடும் ஒரு வேளப்படம் மொக்கையா இருந்தா நாங்க குடிச்சிக்கிட்டு குப்ரா படுத்து தூங்குவோம் கத்த மாட்டோம் தியேட்டருக்குள்ள சீட்டையும் கிளிக்க மாட்டோம் நல்லா இருக்கே ஐடியா இந்த ஐடியாவுக்கு போய் உங்க அப்பாவுக்கிட்ட சொல்லு

அப்படி ஓபன் பண்ணனா தொட்டு வெறும் தொட்டு இந்த நாய் பேசுற பேச்செல்லாம் கேட்க வேண்டியதா இருக்கு எல்லாம் என் தலை எழுத்து இந்தியா குடி மக்களே உங்கள் சார்பாக நம்ம அரசாங்கத்துக்கு அன்பா ஒரு கொரிக்க வைக்கிறேன் தியேட்டருக்குள்ள சரக்குவிக்க அனுமதி தாங்க எங்களை மாதிரி குடிகாரனோட ஆசையே நிறைவேற்றுங்க நன்றி வணக்கம் ஜெய் ஜெய்ஹிந்த் ஸ்டேஷன் போக எவ்வளோ நேரம் ஆகும் ஒரு அரை மணி நேரம் ஆகும் சார் இருக்கா இருக்குது சார் வர லெஃப்ட்டில் அப்போ அதில் போ வேணாம் சார் இந்த ஏரியாவுக்கு நீங்கள் புதுசு அதான் உங்களுக்கு தெரியலை அந்த பக்கம் போனால் ஒரு பழைய தேட்டர் வரும் சார் தேட்டரா படம் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சியா வாய் படம் பார்த்துட்டு போவோம் வேணாம் சார் படம் பார்க்க போனீங்கன்னா பரலோகம் போகிறேதான் என்னையா வளர்கிற வளரல சார் உண்மையை தான் சொல்கிறேன் அந்த தேட்டரில் பேய் இருபத்தோராம் நூற்றாண்டு வந்து பேய் பிசாசுன்னு கதை விட்டுருக்கா இந்த லட்சணத்துல நீ எல்லாம் போலீஸ் உனக்கெல்லாம் எவையா போலீஸ்ல வேலை கொடுத்தான் எனக்கே வெக்கமா இருக்கியா நான் சொல்றது நூறு சதவீதம் உண்மை எனக்கு பயமா இருக்கு சார் யோ இந்த தினேஷ் குமார பார்த்தா பேய நடுங்க இன்னைக்கு நானா பேயான ஒரு கை பாத்துறேன் யா கோமதி உன் லவ் ஸ்டோரிய தமிழ் படம் மாதிரி பல பல கொலகொலன்னு சொல்லாம இங்கிலீஷ் படம் மாதிரி சாட்டன் ஸ்வீட்டா சொல்லு பாப்பா கல்கூனா கமர் கட்டு கனவு கண்டு கூனா கமருக்கட்டு கனவு கட்ட பட்டேனே கொள்ள ஆசைப்பட்டேனே மாமாவும் நான் இங்கு வாட எனக்கு தனியா சிறு வேணாமே உன்னோட சிறே போதுமே

Yeah.

மாமா என் கண்ணு முன்னாலே உன்னை அடிச்சிட்டாங்களே அதை என்னால் தடுக்க முடியாம போச்சு உன்னை இந்த நிலைமையில என்னால் பார்க்க முடியல மாமா மாமா உள்ள போயிடலாம் உனக்கு நான் இருக்க மாமா எந்திரி மாமா கோமதி என்னது இங்க எல்லாருக்கும் ஒரே ரூல்ஸ் தான் ஆசா பாசங்களுக்கு இடம் இல்லை நான் சொல்றது உனக்கு புரிய நினைக்கிறேன் சீக்கிரம் ம் நான் கூட நிறைய பேசணும் நான் கூடவே இருக்கணும் மாமா நீ என் கூட இருக்கணும்னா நீ சாகணும் மாமா நீ செத்தாதான் நம்ம ஒன்னு சேர முடியும் உன்னை மத்தவங்க கொள்றத என்னால பாக்க முடியாது மாமா நானே என் மாமனை கையால கொள்ற என்ன மன்னிச்சிரு மாமா

கூட வந்திருக்கணும் பாக்குறேன் இல்ல இப்பவே உன்னை கொன்னு போடுறேன் இன்னும் ஒரு வார்த்தை பேசினா உன் கழுத்தை நெரிச்சு தூக்கி போட்டுருவேன் போடி நான் யா மாமாவ எப்படி எல்லாம் காதலிக்கணும் தெரியுமா தெரியமாடி